வணக்கம், இது உங்கள் Radiomannar. அசுத்த நீர் மூலம் பரவும் தொற்று நோய் மற்றும் கால்களில் ஏற்படும் சிரங்குகளை எப்படி தடுக்கலாம் என்பது பற்றி தகவல். வெள்ள அனர்த்தங்களும் தொடர்ச்சியான கனமழையும் காரணமாக அசுத்த நீர் தேங்குவது இயல்பான விடயம். ஆனால் அதில் நம்மால் கால் நனைப்பதும் தோல் தொடர்பும் ஏற்பட்டால் சிரங்கு, தோல்வியாதி, பூஞ்சை தொற்று, பாக்டீரியா தொற்று போன்றவை எளிதில் பரவக்கூடும். அப்படியானால் இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை எப்படி காத்துக்கொள்ளலாம் என்பது பற்றி பார்ப்போம். முதலில் பாதுகாப்பு அவசியம். வெளியே செல்லும் போது காலணிகள் அல்லது பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்துங்கள். அசுத்த நீருடன் நேரடி தொடர்பை முடிந்தவரை தவிர்க்குங்கள். கால்கள் நனைந்தால் உடனடியாக சுத்தமான இளஞ்சூடான நீரில் கழுவி நன்றாக துடைத்து உலர்த்துங்கள். நீண்ட நேரம் ஈரமாக இருக்கும் தோல்தான் அதிகளவில் தொற்று பெறும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்கு வீட்டிலேயே கிடைக்கும் இயற்கை பராமரிப்பு. கால் அல்லது தோலில் அரிப்பு, சிவப்பு நிறத்தில் உங்கள் காலின் தோலின் இருந்தால் சில எளிய இயற்கை மருத்துவங்கள் உதவும். மஞ்சள் இயற்கையான கிருமி நாசினி. மஞ்சளை குடிநீரில் கலந்து அரைத்து பூசலாம். வேப்பமிலை பூஞ்சை மற்றும் பாக்டீரியா தொற்றுக்கு சிறந்தது. கொழுந்து வேப்பமிலைகளை கொதிக்க வைத்து அந்த நீரில் கால்களை கழுவலாம். தேங்காய் எண்ணெய் தோலை காக்கும் இயற்கை மாய்ஸ்சரைசர். இது பூஞ்சை வளர்வதை குறைக்க உதவும். கற்றாழை ஜெல் அரிப்பு மற்றும் எரிச்சலை குறைக்கும். புதிய ஜெல்லை தடவி விடலாம். டெட்டால் சிறிய அளவை எடுத்து இளஞ்சூடான நீரில் கலந்து கால்களை கழுவலாம். இவை அனைத்தும் சிறிய அளவிலான பிரச்சனைகளுக்கு உதவினாலும் தொடர்ந்து வலிப்பு, வாந்தி பேதி, வயிற்றோட்டம், வீக்கம், புண் உருவாகுதல் அல்லது காய்ச்சல் போன்றவை இருந்தால் மருத்துவரை கண்டிப்பாக அணுக வேண்டும். நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்கான முதல் படி சுத்தம், கவனம், உடனடி பராமரிப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காலங்களில் சிறிய முன்னெச்சரிக்கை கூட பெரிய பிரச்சனைகளை தடுக்க முடியும். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் மற்றும் சமூக வலைத்தளங்களை ஃபாலோ செய்யவும். நன்றி.